Welcome to Arivukan health tips YouTube channel. இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, சில உணவுகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வரதால தான் நமக்கு சீக்கிரமாகவே வந்து வயசாயிருச்சு. ஸோ என்னென்ன உணவுகளை நம்ம அவாய்ட் பண்ணால் நம்ம இளமையாக இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள்.
தினமும் நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள் தான் நம்மை சீக்கிரமாகவே வயதானவரை போன்ற தோற்றத்தை தருகிறது. அதிலும் முகத்தில் வயதானவரை போன்ற சுருக்கங்களையும் இது ஏற்படுத்துகிறது. இது நாம் அன்றாடம் செய்யக்கூடிய சில பழக்க வழக்கங்களாலும் நடக்கிறது. உங்கள் உணவில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் அதிகம் கொண்ட உணவுகளான மீன், நட்ஸ், பருப்புகள் ஆகியவற்றை சேர்த்து கொள்ளாவிட்டால் விரைவாக வயதாகக்கூடும். இது மெல்ல மெல்ல அதிகரித்து முக சருமத்தின் தோற்றத்தையும் மாற்றிவிடும். என்னென்ன உணவுகள் சேர்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பதப்படுத்தப்பட்ட உணவுகள். நாம் அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்த்து விடுங்கள். இது உங்களின் அதிக ப உங்களுக்கு அதிக பக்க விளைவுகளை தரும். மேலும் சீக்கிரமாகவே வயதாகக்கூடிய தன்மை இந்த உணவிற்கு உள்ளது என மருத்துவர்களே கூறுகிறார்கள். இரண்டாவது, எப்போதுமே ஏசியில் இருக்கக்கூடாது. இன்றைய நவீன கலாச்சாரத்தில் எந்த நேரமும் ஏசியிலே இருப்பது தான் ஃபேஷனாக மாறியுள்ளது. இது பலவித ஆபத்தையும் நமது உடலில் ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக நமக்கு சீக்கிரமாகவே வயதாக வைத்துவிடும். எனவே தினமும் பதினைந்து முதல் முப்பது நிமிடங்கள் இளம் வெயிலில் இருப்பது நல்லது. மூன்றாவது, அடிக்கடி வறுத்த உணவை மீண்டும் மீண்டும் வறுத்து சாப்பிடுவது. அதாவது ஒரு முறை வறுத்த உணவை, அதாவது மீனோ கறியோ சிக்கனோ ஏதோ அதை வந்து மறுபடியும் நம்ம வந்து வறுத்து திரும்ப அதை சாப்பிடும்போது நமக்கு பலவிதமான அபாயங்கள் தான் ஏற்படும். விரைவிலேயே வயதாவதோடு உங்களுக்கு புற்றுநோய் ஆபத்தையும் இது தரக்கூடும். எனவே வறுத்த உணவை தவிர்ப்பது நல்லது. நான்காவது, பால் பொருட்கள். உணவில் அதிகமாக பால் பொருட்களை சேர்த்து கொண்டால் சிறு வயதிலேயே வயதான தோற்றத்தை தரக்கூடும். மேலும் நமது சருமத்தில் உள்ள கொலாஜனை பாதித்து தோற்றத்தையே மாற்றிவிடக்கூடும். அதனால் முடிந்தவரை அதிகமாக இந்த பால் பொருட்களை தவிர்ப்பது நல்லது. ஐந்தாவது, சிவப்பு இறைச்சி. நாம் தெரி நாம் தெரிந்து செய்யக்கூடிய தவறில் இதுதான் ஒன்று. அதிகமாக சிவப்பு இறைச்சி அதிகமாக சாப்பிடுவதால் நமது உடலில் உள்ள செல்கள் விரைவிலேயே பாதிப்படைந்து வயதான தோற்றத்தை தந்துவிடுகிறது. இதனால் முகத்தில் சுருக்கங்களையும் உடனடியாக வந்து விடுகின்றன. ஆறாவது, குறைந்த தூக்கம். அதாவது இரவு முழுவதும் யாருடனாவது கடலை போட்டுவிட்டோ, மொபைல் ஃபோனில் வீடியோ பார்த்துவிட்டோ, கேம் விளையாடிவிட்டோ, வேற ஏதோ ஒரு காரணத்தில் நம்ம பொழுதை கழித்துவிட்டு தூங்காமல் இருப்பதால் பல ஹார்மோன்கள் மாற்றங்கள் நம்முடைய உடலில் ஏற்படும். ஹார்மோன்கள் மாற்றம் நமது உடல் எடையை கூட்டி மூளையை மழுக்கடித்து என மழுத்த மழுக்கடித்துவிடும். எனவே நமதை வயதானவரை போன்ற தோற்றத்தை நீங்களே உணர்வீர்கள். அடுத்து, கார்போஹைட்ரேட்டுக்கு நோ நோ சொல்லிருங்க. அதாவது பலர் தாங்கள் சாப்பிடும் கார்போஹைட்ரேட் உணவுகளை இது அதிகமான கார்போஹைட்ரேட் உணவு என்பது கூட தெரியாமல் அதனை அதிகமாக அவர்கள் சாப்பிடக்கூடிய பழக்கம் உண்டவர்கள். அவருக்கு அதிகமாக பிடித்த உணவுகளாக கூட இருக்கலாம். சிலருக்கு வந்து பிரெட் அதிகமாக பிடிக்கும், பிஸ்கட்ஸ் அதிகமாக பிடிக்கும், கேக் சாப்பிட அதிகமாக பிடிக்கும். ஸோ இந்த மாதிரியான உணவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள். இப்படி தொடர்ச்சியாக கார்போஹைட்ரேட் அதிகமாக உணவுகளை எடுத்துக்கொண்டால் அவர்கள் சீக்கிரமாகவே வயதான தோற்றத்தை அடைந்து விடுவார்கள்.
நமது வாழ்வில் ஒரு சில பழக்கத்தை கட்டாயம் நாம் தவிர்ப்பது நல்லது. அது என்னவென்று நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பழக்கம் என்றாலே புகை, மது. இந்த பழக்கத்தை கண் அறவே எடுக்கவே கூடாது. எனவே இந்த இரண்டுமே உங்கள் தோற்றத்தை முழுமையாக மாற்றி வயதாக கூட்டி விடுகிறது. எனவே இந்த பழக்கத்தை எப்போதுமே வேண்டாம் என்று மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆரோக்கியமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. மேலும் இது போல ஆரோக்கியமான பல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும். என்னோட சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.